Hi, welcome to Vidhya Sweet Home channel. மறுபடியும் என் சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப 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 thanks. இந்த தீபாவளி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா thala Deepavali எங்களுக்கு இல்லைங்க, நாங்கள்லாம் ஓல்டு பீஸ் தான். எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி thala Deepavali. ஏன்னா நாங்கள் பிப்ரவரி மந்தில் நாங்கள் ஹவுஸ் வார்மிங் பண்ணோம். பட் இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு தீபாவளி எங்களோட புது வீட்டில். அதனால் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ண போகிறேன். எங்களோட நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம ஜாலியாக செலிப்ரேட் பண்ணலாம். உங்கள் வீட்லேயும் நீங்களும் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ மார்னிங்கே எல்லோரும் நல்லா குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1000 வாலாவை வெடிக்கலாம். அப்போ தான் தீபாவளி ஃபீலே எல்லாருக்குமே வரும். காலையில் குளித்ததும் கிச்சனில் தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணிவிட்டு வெடி வெடிக்க வந்துட்டோங்க. 1000 வாலாவை வச்சு வெடிக்கும் போது இருந்த ஹாப்பினஸ் வேறு எங்கேயுமே இருக்காது. செம ஃபன்னாக போச்சு மார்னிங்கே. நம்ம யூடியூப் ஃபேமிலி நிறைய ஆச்சுன்னா நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கு 5000 வாலா இல்லை 10,000 வாலா சூப்பராக வெடிக்கலாங்க. இது அக்கா பாப்பாவோட அவுட்ஃபிட், நெக்ஸ்ட்டு அக்காவோட அவுட்ஃபிட்ங்க. எல்லாமே நம்ம வேலூர் கலர்ஸில் எடுத்தது தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அவுட்ஃபிட்டும் வீடியோவில் வரும், ஜாலியாக பாருங்கள். அப்பப்போ நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சின்ன வெடியாக தான் வெடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேங்க. இவங்க நான் வெடிக்கிறேன் நீ வெடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே விட்டுட்டு கடைசியில் என்கிட்ட தள்ளிட்டு போயிட்டாங்கங்க. நானும் பயந்து பயந்து தூக்கி போட்டு ஓடிட்டேங்க. சரி வெடித்ததெல்லாம் போதும், காலையில் சாப்பிட வேணாமான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு தான் வந்தேன். என்னோடய சிக்னேச்சர் ஸ்டெப்பு சுவிட்ச் போடுறது தான். உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே நல்லா தெரியும். அக்கா வந்ததுனால அக்கா வச்சு அதை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருந்தேன். அக்காவும் நான் தான் சுவிட்ச் போடுவேன்டி, நீ சும்மா தான் பின்னாடி நிற்கணுன்னாங்க. நான் எப்போவுமே 3 சுவிட்ச் போடுவேன். அவள் 2 போட்டுட்டு கிளம்பிட்டா. ஒன்று போடணுன்றதே தெரியல. சரி ஒன்று போட்டுட்டு நானும் உள்ளே போயிட்டேங்க. போயிட்டு எல்லாம் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். குக்கிங்னா நான் தான் பண்ணுவேன்னு உனக்கு நல்லா தெரியும் கௌசி, நீ வெறும் கட்டிங் ஒர்க்கை மட்டும் பண்ணு, நான் தான் குக்கிங் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு எங்கள் அக்காவை சொல்லிவிட்டு அவளும் தக்காளி வெங்காயம் எல்லாம் எனக்கு கட் பண்ணி கொடுத்தாங்க. மார்னிங்க்கு சூடாக இட்லியும் சிக்கன் கிரேவியும் செய்யலான்னு சொல்லிட்டு தாங்க பிளான் பண்ணேன். நிறைய பேர் சிக்கன் கிரேவி ரெசிபி கேட்டிருந்தீங்க. அப்படியே லைட்டாக இதுலேயும் சொல்லிடுறேன் நான். ஸோ நான் வந்து எப்போவுமே வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் அரைச்சி போட்டு பண்ணுவேன். அப்போ தான் கிரேவி நல்லா கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு கிலோ சிக்கன் செய்கிறேங்க. அதுக்கு 4 கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம், 2 கைப்பிடி அளவு தக்காளி, அதுலேயே கொஞ்சமாக ஸ்பைசஸும் ஆட் பண்ணிக்கணும். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் கசகசா, அதையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நான் வந்து எப்பவும் போல் கிரேவி வைக்கிற மாதிரி தான் செய்வேங்க. எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் போட்டு வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் உங்களுக்கு வதங்கின பிறகு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு 3-4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு கிரேவி. அப்புறம் தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு நாம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிடுவேங்க.
அப்புறம் 2 ஸ்பூன் ரெட் சில்லி, 3 ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அது ஒரு 3 ஸ்பூன், இல்லைன்னா நீங்கள் ரெட் சில்லியே 3 ஸ்பூனாக போட்டுக்கோங்க, கொரியாண்டர் பவுடர் 4 ஸ்பூனாக எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாய் தூள் அம்மா அரைச்சி கொடுத்துருவாங்க, அதை தான் மோஸ்ட் நிறைய குழம்புக்கு யூஸ் பண்ணுவேங்க. தேவையான அளவு உப்பு போட்டு அதுவும் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நீங்கள் வந்து சிக்கனை போட்டு வதக்கி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுங்க. இதே மாதிரி தான் நான் என்ன பிளான் பண்ணேன்னா, மார்னிங்கே எல்லாமே செஞ்சிடணும், தீபாவளியை ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய லிஸ்ட்டில் இருந்த பெரிய விஷயங்க தீபாவளி அன்னைக்கு. அதனால் மார்னிங்கே சூடாக இட்லியும் சிக்கன் கிரேவியும் செஞ்சுட்டு ஆஃப்டர்நூனுக்கு chicken biryani, fish fry, egg, அதே சிக்கன் கிரேவியை பிரியாணிக்கும் சேர்த்து சாப்பிட்டுட்டு ரைத்தா செஞ்சுக்கலாம் அப்படின்றது தாங்க பிளானு. அதே மாதிரி மார்னிங்கே சிக்கன் கிரேவியும் செஞ்சுட்டேன், முட்டையும் வேக வச்சாச்சுங்க. பட் பிரியாணி தான் செய்யலை. பிரியாணி ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும்போது சூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நான் செஞ்சிடுறேன், நீங்கள் ஜாலியாக பட்டாசு வெடிங்க, மார்னிங் ஒர்க்கை மட்டும் முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் எங்களுக்கு பிரியாணி செய்ய ஹெல்ப் பண்ணி எங்களை ஃப்ரீ பண்ணி விட்டுட்டாரு. ஆஃப்டர்நூன் அவர் தான் செஞ்சுட்டு இருந்தார். நாங்கள் ரொம்ப ஜாலியாக பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தோம். சின்ன வயசுலலாம் தீபாவளினா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குங்க. யார் வீட்டில் ஃபஸ்ட்டு வெடி வெடிக்கிறாங்க அப்படின்றதே எங்களுக்குள்ளே போட்டியாக இருக்கும். ஸோ நாங்களாம் காலையில் 3, 3:30க்கெல்லாம் எழுந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிடுவோம். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வெடிச்சோன்றதுல எங்களுக்கு ஒரு பெருமை. அந்த மாதிரி யாராச்சும் பெருமைப்பட்டிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பட் இப்போ இருக்க குட்டீஸ்லாம் தூங்க விட்டால் போதும்னு யோசிக்கிறாங்கங்க. பட்டாசு வெடிக்கலாம் வான்னு கூப்பிட்டாலும் எனக்கெலாம் பயமாக இருக்குது, அதெல்லாம் வெடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பட் நம்ம இருந்த லைஃபே வேறங்க. எப்படி சின்ன வயசில் என்ஜாய் பண்ணோமோ அதே மாதிரி மேரேஜ் ஆன பிறகும் எனக்கு என்ஜாய்மெண்ட் அவ்வளோ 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 சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்க சின்ன பசங்களை கூப்பிட்டு வா பட்டாசு வெடிக்கலானாலும் வராமல் ஷார்ட்ஸில் பட்டாசு வெடிக்கிறது நான் பயம் இல்லாமல் பார்க்குறாங்கங்க. எப்போ தான் பசங்க இன்னும் தெரிஞ்சுக்க போகிறாங்கன்னு எனக்கு புரியல. ஷார்ட்ஸில் அவ்வளோ பயப்படாமல் பார்க்குறவங்க நேரில் பார்க்கணுன்னா அவ்வளோ பயப்படுறாங்க. இப்போ எல்லாமே ஃபோன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம குட்டீஸோட நாலேஜ் எப்படி இருக்க போகுதுன்னெலாம் தெரியலைங்க ஃப்யூச்சரில். அதை நல்லபடியாக யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க லைஃப் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ குழம்புல கறி வெந்த பிறகு பெப்பரும் கொத்தமல்லியும் போட்டு சின்ன பட்டர் சின்ன சைஸில் ஆட் பண்ணுவேன். டேஸ்ட் நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு பிரியாணியோட வச்சு சாப்பிடும்போதெல்லாம் செம சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த தீபாவளிக்கு எங்கள் அக்காவும் அக்கா பாப்பாவும் வந்திருந்தாங்க, மாமாவும் வந்திருந்தாங்க, அம்மா அப்பா எல்லோரும் வந்திருந்தாங்க. மேரேஜ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் அக்காவோட செலிப்ரேட் பண்ணுற தீபாவளி இது. அதே மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அக்கா ரொம்ப நாள் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வேலை வாங்கின பிறகு நானும் அக்காவும் சேர்ந்து சேர்ந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டோம். ஸோ ஒரு லைஃப் வந்து வேலை வாங்கின பிறகு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குங்க. அது வந்து எப்படி சொல்கிறதுக்கு, எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வார்த்தையே கிடையாது. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க படிங்க. என்னோடய லாங் வீடியோவில் அடிக்கடி நான் சொல்கிறது, நல்லா படிங்க, கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வேலை இருக்குன்றது தான். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தயங்காமல் படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
அப்புறம் நிறைய பேர் வீட்டில் நோன்பு எடுப்பாங்க அமாவாசை அன்னைக்கு, செவ்வாய்க்கிழமை நோன்பு வருது. அதே மாதிரி பட் எங்கள் மாமியார் வீட்டு சைடில் அந்த நோன்பு எடுக்கிற பழக்கம் இல்லை. பட் அக்கா வீட்டு சைடில் அந்த நோன்பு எடுக்கிற பழக்கம் இருக்கும். அவங்க வந்து எப்படி நோன்பு எடுப்பாங்கன்னா, பானையில் முறுக்கு, அதிரசம், கயிறு எல்லாமே வச்சு ஃபாஸ்டிங் இருந்து அன்னைக்கான நாள் முடிஞ்சு அப்புறம் தான் சாப்பிடுவாங்கங்க. இந்த மாதிரி நோன்பு எடுக்கிற பழக்கம் யாருக்காச்சும் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி சொல்லுங்கள் டீட்டெயிலாக. எனக்கு கரெக்டாக தெரியல, அவளுக்கு தெரிஞ்சதை வச்சு அவள் பண்ணுறாங்க எங்கள் அக்காவும். அவ்வளோதாங்க. மார்னிங் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தோம். ஆஃப்டர்நூன் ஒரு 12, 12:30 மணிக்கு ஹஸ்பண்ட் நான் பிரியாணி செய்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுவும் அடுப்பில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், குக்கர்லலாம் செய்யக்கூடாது, பாத்திரத்தில் தான் செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு சூப்பராக செஞ்சுட்டு இருந்தார். என்ன தான் ஹஸ்பண்ட் செஞ்சாலும் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நாம் கட் பண்ணி கொடுக்கணுங்க, அப்போ தான் அவர் செய்வார். நிறைய என்னோடய ஷார்ட்ஸ்லேயும் சரி லாங் வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன், பிரியாணினாலே ஹஸ்பண்ட் தான் செய்வார். ஏன்னா அவர் அவ்வளோ டேஸ்ட்டாக செய்வார். அந்த பிரியாணி செய்கிற விஷயத்த டெடிக்கேட்டடாக பண்ணுவாருங்க, அதனால தான் அவ்வளோ டேஸ்ட் வருது. அப்படியே நம்ம வீட்டிலேருந்து பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்க தீபாவளிக்கு சீர் வைக்கணும்னு சொல்லிட்டு. எந்த தீபாவளியாக இருந்தாலும் வீட்டிலேருந்து சிறப்பாக ஒரு சீரை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அம்மா அப்பாவால் என்ன முடியுதோ அதை பண்ணுவாங்கங்க. என்ன பண்ணுறாங்களோ அதை மனசார ஏற்றுக்கணும். அவங்களால முடியறத பண்ணுறதே எனக்கு தெரிஞ்சு பெரிய விஷயம் தானேங்க. அதுவே எனக்கு ரொம்ப பெருமை தான். அதே மாதிரி அக்காவும் வேலை வாங்கினதுலேருந்து நானும் உனக்கு இன்னொரு அம்மா தான் சொல்லிட்டு ஆல்ரெடியிலேருந்தே சொல்லிகிட்ருப்பா. அதனால் அவளும் அவளால் முடிஞ்ச சீரை எனக்கு செஞ்சாங்கங்க. ஹஸ்பண்டை சீர் கொடுக்க கூப்பிட்டாலும் ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. ஏன்னா பிரியாணி ஏதாச்சும் ஆயிடுமாங்க. அதனால் சின்ன கேப்பில் அவரை டக்குன்னு கூப்பிட்டு கொடுத்து பிரியாணி செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டோங்க. பாருங்கள், மிக்சிங்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருந்தார். நெய் பத்தலைன்னு சொல்லிட்டு என்னை எடுத்துகிட்டு வர சொன்னார். நெய்யை ஊற்றி செஞ்சால் தான் மாஸ்டரோட பிரியாணி சூப்பராக இருக்குன்ற மாதிரி அரை லிட்டரு நெய் வேணும்னாலும் ஊற்றுவாருங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லுவார். சரி, அவர் பிரியாணி செஞ்சிருந்த கேப்பில் நான் வந்து பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சின்ன வெடி தாங்க வெடித்தேன். அதுக்கும் என்னால் வெடிக்க முடியல. ஏன்னா அவ்வளோ பயம் எனக்கு பட்டாசுனாலே. ரொம்ப நாள் ஆச்சு வெடித்து, அதனால் டச் விட்டு போச்சு. அதனால் கைடெல்லாம் கூப்பிட்டு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் பழகிடுச்சு. அதனால் பெரிய சரமாகவே வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எல்லாமே சூப்பராக பழகிட்டேன். நான் ஒரு பக்கம் பட்டாசு வெடிக்க, எங்கள் ஹஸ்பண்ட் பிரியாணிக்கு அரிசியை வெடிக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தீபாவளி ஜெகஜோதியாக போச்சுங்க. பட்டாசு கூப்பிட்டு வாங்க வெடிக்கலான்னு சொன்னாலும் நோ நோ பிரியாணி முடியாமல் நான் இந்த இடத்த விட்டு வரவே மாட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் நான் மேரேஜ் ஆனதுலேருந்து பார்க்குறேங்க, இப்படி தான் இருக்கார். ஒரு விஷயம் எடுத்தாருன்னா டெடிக்கேட்டடாக பண்ணிகிட்டே இருப்பார். யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணோம் தலைக்கு மேலே கோவம் வந்துடுங்க. அதனால் ஃப்ரீயாக விட்டுட்டு நம்ம ஜாலியாக பட்டாசு வெடிக்கலான்ட்டு அந்த இடத்துலேருந்து எஸ்ஐ வந்துட்டேங்க.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் ஆள் கூப்பிட்றாரு. என்னங்கன்னு கேட்டால், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடாமா, பிரியாணி நான் தான் செய்கிறேன்னு சொன்னேன், அதுக்குன்னு என் தலையிலேயே கட்டிட்டு எல்லாரும் ஜாலியாக பட்டாசு வெடிக்கிறீங்களே அப்படின்னாரு. ஓ சாரிங்க சாரிங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ண அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவரும் பாவம் இல்லைங்க, அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வாங்கி மிக்ஸ் பண்ண நான் அடுப்புலேருந்து புகை வர்றது இலையை வச்சு விசிறிட்டு இருந்தேங்க. அப்புறம் என்ன ஆகும்னா பிரியாணி ஃபுல்லாக புகை வாசனை வந்துடும், அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் புகையெல்லாம் விசிறி விசிறி ஒரு பக்கமாக தள்ளி விட்டுட்டேங்க. அப்புறம் கடைசியாக தம் போட்டு நெருப்பை அள்ளி கொட்டும்போது, நீ எல்லாம் கையில் போட்டுப்போ, உனக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது, தள்ளு தள்ளுன்ட்டு அவர் வாரி போட்டார். நீ உன்னோட விசிறுற வேலையே பாருன்னு சொன்னாருங்க. பண்ணி தம் போட்டு முடிச்சதும் ஐயையோ ஃபிஷ் ஃப்ரை ஒன்று இருக்கேன்னு சொல்லி மறந்துட்டோம். வந்து ஃபிஷ் ஃப்ரை எல்லாத்தையுமே சூப்பராக போட்டு எடுத்துட்டோங்க. அப்புறம் வந்துட்டு மாஸ்டர் வந்து பிரியாணியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபிஷ் ஃப்ரை இன்னும் ரெடி ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கோவப்பட்டுட்டாரு. இருங்க 5 நிமிஷத்தில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன், எல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் பண்ணி சூப்பராக ஃபிஷ் ஃப்ரையும் போட்டு முடிச்சிட்டோங்க. ஃபைனலாக பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணும் இல்லைங்க. குடும்பமாக போயிட்டு பிரியாணிக்கு இன்னாக்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பிரியாணி செமையாக இருந்துச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருந்தோம். மாஸ்டருக்கு ஒரே சந்தோஷம் பிரியாணியை பார்த்ததும், ஆஹா சூப்பராக பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. யாராக இருந்தாலும் அப்படி தானேங்க, ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது அது நல்லா வந்துச்சுன்னா அதில் இருக்க ஹாப்பினஸ் வேறு எதுலேயுமே இருக்காது, கரெக்டுங்களா? அதே மாதிரி எங்களுக்கு பிரியாணி பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி. உடனே ஹஸ்பண்ட் இருந்துட்டு, ஓடு ஓடு நெய் எடுத்துகிட்டு வா, நெய் போட்டால் தான் பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும், ஒரு அரை லிட்டர் நெய்யை டக்குன்னு தூக்கிட்டு வான்னாரு. நம்ம வீட்டில் அரை லிட்டர் நெய்லாம் இல்லைங்க, 100 ml தான் இருந்தது. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேங்க. அப்படியே எல்லாத்தையும் இலையில வச்சு பார்த்து வீடியோ எடுக்கணும் தாங்க ஆசை. இலையில வச்சதும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் வீடியோ பாதியில் தான் எடுத்தேன். கொஞ்சம் இலை காலியாக தான் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதும் எல்லாரும் போய் ஜம்முன்னு ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு வந்துட்டோங்க. நைட்டு வெடி நிறைய வாங்கி வச்சுருந்தோன்னு ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். சரி அதெல்லாம் வெடித்து காலி பண்ணலான்னு சொல்லிட்டு வெடிக்க வந்துட்டோம். நிறைய ஃபன்னாக பேசியிருப்பேன். எனக்கு ஃபன்னாக ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோடய என்ஜாய்மெண்ட்டுக்கு மட்டும்தான் நான் வீடியோ போடுறேங்க. ஃபேமிலியாக எல்லாருமே அந்த சுறுசுறா கம்பியை எடுத்து சுற்றிட்டு பயங்கர ஃபன்னாக ஜாலியாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டும் கேம் மாதிரி விளையாடலான்னு சொல்லிட்டு பூண்டு வெடி எடுத்து மேலே போட்டுக்கிட்டு அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாடிட்டு ரொம்ப ரொம்ப ஜாலியான தீபாவளியாக இந்த தீபாவளி போச்சு. இந்த மாதிரி மேலே பூண்டு வெடி போட்டு விளையாடும் போது எங்களுக்கு ஏதோ சின்ன வயசுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப ஜாலியாக போச்சு. உங்களுக்கும் எப்படி தீபாவளி போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். நீங்களும் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா. ஃபைனலாக இதோட என்னோடய வீடியோவை முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நிறைய ஜாலியாக பேசலாம். என்னை ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க.